ஐயா டிடியா எழுநூறு டிடியான்னு கேட்டேன்.
எங்க
இந்தாங்க.
யாரு?
எவ்வளவு?
ஐநூற்றி நாற்பது.
அண்ணா இந்தாங்க.
வாங்கி.
இந்த வாரம் இந்த வாரம்பா வச்சுக்க வச்சுக்க போடுப்பா போடா.
அம்மாக்கு ஐநூற்றி நாற்பது. கணா வேணுமா? கணா சாப்பிட்டு இல்லை, இரும்பு சத்து.
கேளுங்க. இருநூறு ரூபாய், இருநூத்தி பத்து, இருநூத்தி இருபது, இருநூத்தி முப்பது, இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி அறுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எழுபது ரூபாய் எழுதுங்க உதயகுமார்.
இந்தாங்க.
ஆ நம்ம ஊர்லயே வாங்கிக்கலாம், இங்க வர முடியாது.
ஐநூற்றி நாற்பது ரூபாப்பா.
அண்ணே பையன் எடுத்துடா. நானூறுரூவா போட்டுக்கங்க.
ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா.
என்ன லூசா இருக்க? என்ன உங்களுக்கு அந்த இதெல்லாம்
கேளுங்க, ஐம்பது ரூபா முத்துலட்சுமி.
அப்படியா?
அக்கா தாக்கு
சரி பரவாயில்ல.
முத்துலட்சுமி. ஆமா,
பதினஞ்சு ரூபா இருந்தாலும் ஓகே.
இந்த சிரஞ்சீவி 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 கேளுங்க, ஐநூறு ரூபாய், ஐநூறு ரூபாய், ஐநூத்தி பத்து, ஐநூத்தி இருபது, ஐநூத்தி முப்பது, ஐநூத்தி முப்பது, ஐநூத்தி முப்பது, ஐநூத்தி நாற்பது, ஐநூத்தி நாற்பது ரூபா, ஐநூத்தி நாற்பது, ஐநூத்தி நாற்பது ரூபா, ஐநூறு ரூபாய், ஐநூறு ரூபா, ஐநூறு, ஐநூறு ரூபா.
வேற யாரா இருக்கு? எடுத்து நாலாயிரம் ரூபாய்க்கு ஆளை உடனே என்னடா
எப்பா அந்த சிரஞ்சீவி யாருப்பா?
சிரஞ்சீவிக்கு விற்கிறாப்புல.
சிரஞ்சீவி யாரு? சின்ன தம்பி பேர்ல பாத்துக்காத.
விற்கிறாப்புல. கூப்பிடுங்க நீங்க யாரா இருந்தாலும். அப்புறம் என்ன, நீங்க உங்க பேர்ல எழுதவா? சரி, எழுதிக்க எழுதிக்க விடு.
தாத்தா நேத்துக்கிறீங்களா?
அப்போ தெரிஞ்சால் தான். அப்ப பாருங்க, வருது வருது. கேளுங்க, நானூத்தி ஐம்பது ரூபாங்க, நானூத்தி ஐம்பது ரூபா, நானூத்தி அறுபது, நானூத்தி எழுபது, நானூத்தி எழுபது, நானூத்தி எழுபது ரூபா, நானூறு ரூபாங்க, நானூறு ரூபா, நானூறு பிறந்தா பிறந்தா. கேளுங்க, எழுபது ரூபாங்க, எழுபது ரூபா, எண்பது ரூபா, எண்பது ரூபா. என்ன பேர் சொல்லுங்கண்ணே. கேளுங்க, அறுபது ரூபாய்ங்க, அறுபது ரூபா, அறுபது, அசன் அறுபது. ஆமா, அடுத்து பைரோஸ்.
எவ்வளோப்பா?
கேளுங்க, ஐநூத்தி ஐம்பது ரூபாங்க, ஐநூத்தி ஐம்பது ரூபாய், அறுபது, ஐநூத்தி எழுபது, ஐநூத்தி எழுபது ரூபா, ஐநூத்தி எண்பது ரூபா, ஐநூத்தி எண்பது, ஐநூத்தி எண்பது ரூபாய், தொண்ணூறு, அறநூறு பேர் சொல்லுங்க.
அறுநூறு.
ஆயிரம் அறுநூறு.
இந்தாங்க தம்பி.
ஒரு நாளுக்கு வந்துருக்கு.
சிரஞ்சீவி சிரஞ்சீவி எடுத்துட்டாங்க.
அந்த மீச அது முரலாப்பா.
ஆமா, கேளுங்க, நூத்தி ஐம்பது ரூபாங்க, நூத்தி அறுபது, நூத்தி அறுபது. மகாலிங்கம், மகாலிங்கம். நூத்தி அறுபது. ஆமா, ஆமா, மகாலிங்கம் எங்கடா ஆளு?
இங்கே வண்ணாரடிக்கு
பார்த்து தான் விட்டுக்கிட்டு இருக்கேன். கேளுங்க, ஐநூறுரூவா இல்லைங்க, ஐநூறுரூவா, ஐநூற்றி பத்து, ஐநூற்றி இருபது, ஐநூற்றி இருபது, ஐநூற்றி முப்பது, ஐநூற்றி முப்பது ரூபா, ஐநூற்றி முப்பது, ஐநூற்றி முப்பது ரூபா, ஐநூற்றி முப்பது. வேணுமா உங்களுக்கு? கேளுங்க, ஐநூறுரூவா இல்லைங்க, ஐநூறுரூவா மணி ஐநூறு எடுத்து போடா, ரெண்டு கிலோக்குடா. ஐநூறு பேர் சொல்லுங்க. ஆயிரம் ஐநூறு.
கொஞ்சம் கொஞ்சம் வலி கொஞ்சம் வலி கொஞ்சம் வலி.
அடுத்து தம்பி மம்மனி எழுதிக்கிறீங்க.
யார் போட்டது?
அதே ஏழு போட்டது தான்ப்பா. ஆமா, அடுத்து மம்மனியா
வைரஸ் மூணு ஏழா?
இருக்கா இருக்கா அப்படியான்னு கேளு.
கேளுங்க, நானூறுரூவா இல்லைங்க, நானூறுரூவா, நானூற்றி பத்து, நானூற்றி இருபது, நானூற்றி ஐம்பது, நானூற்றி அறுபது, நானூற்றி எழுபது, நானூற்றி எண்பது, தொண்ணூறு, ஐநூறு, ஐநூற்றி பத்து, ஐநூற்றி இருபது, ஐநூற்றி ஐம்பது, ஐநூற்றி அறுபது, ஐநூற்றி எழுபது, ஐநூற்றி எண்பது, அறநூறு. வாங்கண்ணே, அறநூறு பேர் சொல்லுங்கண்ணே. ஆ, அறநூறு வீராசாமி, அறநூறு வீராசாமி.
வீராசாமி வீராசாமியா?
போடு, அப்படி போடு.
வீராசாமி போடுறது ரெண்டாயிரம்.
கேளுங்க, முந்நூறுரூவா இல்லைங்க, முந்நூறுரூவா, முன்னூற்றி பத்து, முந்நூற்றி ஐம்பது, முந்நூற்றி அறுபது, நானூறு, நானூற்றி பத்து, நானூற்றி இருபது, நானூற்றி ஐம்பது, நானூற்றி அறுபது, நானூற்றி எழுபது, நானூற்றி தொண்ணூறு, ஐநூறு, ஐநூறுரூவா. அண்ணா பேர் சொல்லுங்க. ஆ, ஐநூறு தினேசு பிடிங்க.
போடுறா அப்படி.
முறையெல்லாம் பொடி முறையெல்லாம் பட்டி முறை கொடுப்பேன்,
ஏன் இந்த கட்டை கீழே கிடக்கு?
அது நான் கடிக்கிறது போறேன். கேளுங்க, நானூறுரூவா இல்லைங்க, நானூறுரூவா, நானூற்றி ஐம்பது, நானூற்றி அறுபது, நானூற்றி எழுபது, நானூற்றி தொண்ணூறு, ஐநூறு, ஐநூற்றி பத்து, ஐநூற்றி இருபது, ஐநூற்றி ஐம்பது, ஐநூற்றி அறுபது, ஐநூற்றி எழுபது, ஐநூற்றி எழுபது ரூபா. என்ன பேர் சொல்லுங்க. பேர் சொல்லுங்க, பேர் சொல்லுங்க.
பேரு
ஐநூத்தி எல்லாம் இல்லையா?
அஞ்சு அஞ்சா போடு.
அது போட வேண்டியது எடுத்துட்டு போப்ல.
அவ்வளோ போடு. மூணாயிரம் நாலாயிரம்.
கேளுங்க, முந்நூறுரூவா இல்லைங்க, முந்நூறுரூவா, முன்னூற்றி பத்து, முன்னூற்றி ஐம்பது, முன்னூற்றி அறுபது, முன்னூற்றி எழுபது, முன்னூற்றி எண்பது, நானூறு, நானூற்றி பத்து, நானூற்றி இருபது, நானூற்றி ஐம்பது, நானூற்றி அறுபது, நானூற்றி எழுபது, நானூற்றி எண்பது, தொண்ணூறு, ஐநூறுரூவா. பேர் சொல்லுங்க. ஆ, ஐநூறுவா வீராசாமி. அம்பலம் அம்பலம் இல்லையா?
யாரு யாரு?
ஐநூறுவா வீராசாமி. கேளுங்க, நானூறுரூவா இல்லைங்க, நானூறுரூவா, நானூற்றி பத்து, நானூற்றி இருபது. யாருப்பா?
எவ்வளோ எவ்வளோ? நாலு ஏழாம் போட்டுருக்க. அவனே அப்ப நாலு ஏழாம்,
கொடுப்பா.
ஏழு பண்ணி
நாலு ஏழாம் போட்டுருக்குது, அஞ்சாயிரம் போட்டுருக்குது.
கேளுங்க, நானூறுரூவா இல்லைங்க, நானூறுரூவா, நானூற்றி பத்து, நானூற்றி இருபது, நானூற்றி முப்பது, நானூற்றி முப்பது, நானூற்றி நாற்பது, நானூற்றி நாற்பது ரூபா, நானூற்றி நாற்பது, நானூற்றி ஐம்பது. நீங்கள் வாங்கினேன்.
எவ்வளோ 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 எவ்வளோ? யார் பேரு?
தினேஷ், தினேஷ்.
பேர் பேரு சின்னராசா.
கேளுங்க, நானூற்றி ஐம்பது ரூபா இல்லைங்க, நானூற்றி ஐம்பது ரூபா, நானூற்றி அறுபது, நானூற்றி எழுபது, நானூற்றி எழுபது ரூபா, நானூற்றி எழுபது, நானூறுரூவா இல்லைங்க, நானூறுரூவா, நானூற்றி பத்து, நானூற்றி இருபது, நானூற்றி இருபது ரூபா, நானூற்றி இருபது, நானூற்றி இருபது. விஜயமாமா இருபது, நானூற்றி இருபது.
எவ்வளோ விஜயம்மா? நானூத்தி இருபதா?
கேளுங்க, நானூறுரூவாங்க, நானூறுரூவா, நானூற்றி பத்து, நானூற்றி இருபது, நானூற்றி முப்பது, நானூற்றி முப்பது. கேளுங்க, முந்நூற்றி ஐம்பது ரூபாங்க, முந்நூற்றி அறுபது, நானூறு, நானூற்றி பத்து, நானூற்றி இருபது, நானூற்றி ஐம்பது, நானூற்றி அறுபது, நானூற்றி எழுபது, நானூற்றி தொண்ணூறு, ஐநூறு, ஐநூற்றி பத்து, ஐநூற்றி இருபது, ஐநூற்றி இருபது, ஐநூற்றி முப்பது, ஐநூற்றி நாற்பது, ஐநூற்றி ஐம்பது, ஐநூற்றி ஐம்பது ரூபா, ஐநூற்றி ஐம்பது ரூபா பிருந்தா. கறிக்கு சொன்னாலும் எங்க மச்சான் கறி நிற்கிறாப்புல. ஆ ஐநூற்றி ஐம்பது ரூபா பிருந்தா. அடுத்து மூணா கறி விஜயமாமா, விஜயமாமா எங்க விஜயமாமா? அக்கா பிருந்தாக்கா அக்கா
ஊருக்காரங்க ஒரு ஆள் வாங்க.
வாங்க மாமா. எக்ஸ்போர்ட் குவாலிட்டி கேளுங்க, ஆயிரத்தி நானூறுவாயிலுங்க, நானூற்றி ஐம்பது, ஐநூறு, ஐநூற்றி கனி மூணா கனி மூணா கனி ஐநூற்றி ஐம்பது, அறநூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது, ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா, ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது. என்ன மாமா
இப்போ நம்ம கேமரா
கேளுங்க, ஆயிரத்தி ஐநூறுவாங்க, ஆயிரத்தி ஐநூறுரூவா, ஆயிரத்தி ஐநூறு. இதுக்குள்ள குறைச்சிட மாட்டோம் மாமா, உங்களுக்கு கொடுக்குறேன். ஆயிரத்தி என்ன விஜய மாமா? ஐநூறு.
பாருங்க, இப்போ பாருங்க, முத்து மட்டும் பாருங்க.
ஆமா
இப்பவே கேமரா
கேளுங்க, முப்பது ரூபாங்க, முப்பது ரூபா முத்து, முப்பது ரூபா முத்து. எங்க ராமநாதங்க? ஆ ராமநாதன் முடியாங்க முடியாங்க.
ஆமா, வேற வேலை இருக்கு தம்பி.
இருக்கு இருக்கு மாமா, இருக்கு இருக்கு. கொண்டு வராங்க. ஒரு ஆள் இருக்குல்ல, கொண்டு கொண்டு வராங்க. கேளுங்க, எழுநூறுவாங்க, எழுநூறுவா, எழுநூத்தி பத்து, எழுநூத்தி இருபது, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி ஐம்பது ரூபா. எழு மாமா மச்சான் இருக்கா மச்சான்?
எழுநூறுவா போடுங்க. சில்லா தான் கிடக்கு.
எழுநூறுவா ராமநாதன்.
சில்ல சில்லான் தான் கிடக்கு.
பார்த்துக்குறோம் பார்த்துக்குறோம். எழுநூறு எழுநூறு.
ஹலோ,
நாலு போட்டிட்ட சித்திக்கு.
ஒரு கிலோ வேணும்.
கேளுங்க, எழுநூறுவாங்க, எழுநூறுவா, எழுநூத்தி பத்து, எழுநூத்தி இருபது, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி அறுபது, எழுநூத்தி அறுபது ரூபா பிருந்தா. எழுநூத்தி அறுபது பிருந்தா. எழுநூத்தி அறுபது. ஏழு ஆறு.
அட ஏழுநூத்தி அறுபதுப்பா.
கேளுங்க, நூத்தி ஐம்பது ரூபாங்க, நூத்தி அறுபது, நூத்தி எழுபது, நூத்தி எண்பது, தொண்ணூறு, இருநூறு. அண்ணா பேர் சொன்னேன். இருநூறு வீராசாமி. பார்த்து எங்க ராமநாதன்? வாங்க வாங்க வாங்க. கேளுங்க, எழுநூறுவாங்க, எழுநூறுவா, எழுநூத்தி பத்து, எழுநூத்தி இருபது, எழுநூத்தி முப்பது, எழுநூத்தி முப்பது, எழுநூத்தி நாற்பது, எழுநூத்தி நாற்பது ரூபா, எழுநூத்தி நாற்பது ராமநாதன். எழுநூறுவா போடியா, எழுநூறுவா போடியா, எழுநூறுவா போட சொல்லிட்டேன். போயிட்டாங்க. சரியா ரெண்டு ரெண்டு கிலோ இருக்கு. எழுநூறுவா ராமநாதன்.
மொத்தமே சில்லா. மட்டும் என்னைக்கு பார்த்தேன். ஐம்பது ரூபா குறைச்சி ஐம்பது ரூபா குறைச்சி.
இருக்கட்டும் மச்சான் போங்க. கேளுங்க, அறுநூத்தி ஐம்பது ரூபாங்க, அறுநூத்தி ஐம்பது ரூபா, அறுநூத்தி அறுபது, அறுநூத்தி எழுபது, அறுநூத்தி எண்பது, அறுநூத்தி தொண்ணூறு, அறுநூத்தி தொண்ணூறு, அறுநூத்தி தொண்ணூறு ரூபா பிருந்தா. அறுநூத்தி தொண்ணூறு பிருந்தா.
ஹலோ.
அறுநூத்தி தொண்ணூறு பிருந்தா.
இந்த போட போறோம்.
யார் போட்டது அடுத்து?
அடுத்த அதே தான்.
எது பிடிச்சிருக்குன்னு பாருங்க.
ஆனா நல்லா இருந்தா வாங்கிடுறேன், எனக்கு தெரியாது. நல்லா இருந்தா நீ வாங்கிடு.
சரி சரி சரி.
நானூத்தி ரூபா பிரிந்தா.
கேளுங்க, நூறு ரூபாய் நூறு ரூபா, நூத்தி பத்து, நூத்தி இருபது, நூத்தி முப்பது ஐயப்பன். பையப்புறம் பையப்புறம் பையப்புறம். நூத்தி முப்பது ஐயப்பன்.
ஐயப்பன்.
இல்ல ஒன்னும் கவலைப்படாடா, இங்க வந்து பாரு.
நூத்தி முப்பது ஐயப்பன். அண்ணா தள்ளிக்கிறேன், அவனுக்கு தெரியல யாரும் எடுத்து
கொஞ்சம் பிரிஞ்சு நில்லுங்க. இந்த பொம்பளை எல்லாம் ஏற
தள்ளி தள்ளி கொஞ்சம் கொஞ்சம் இருங்க இருங்க.
இப்படி கூடிக்கிட்டீங்கன்னா அவங்க எல்லாம் எப்படி வருவாப்புல?
இந்த நாள் சைஸ் போதும்ல?
கேளுங்க, எழுநூத்தி ஐம்பது ரூபாங்க, எழுநூத்தி அறுபது, எழுநூத்தி எழுபது, எழுநூத்தி எண்பது, எழுநூத்தி எண்பது, எழுநூத்தி தொண்ணூறு, எண்ணூறு, எண்ணூத்தி பத்து, எழுநூத்தி இருபது, எண்ணூத்தி முப்பது, எழுநூத்தி நாற்பது, எழுநூத்தி ஐம்பது பிருந்தா.
தம்பி சுத்தி ஒரு கம்பை கட்டி விடு தம்பி, அப்பதான் தம்பி எல்லாரும் நின்னு
என்னை போட்டுக்க எடுத்துக்க.
எவ்வளோ
அவன் நிக்கிறான்.
பார்க்கலாம்.
எவ்வளோ எவ்வளோ?
எண்ணூத்தி ஐம்பது பிருந்தா சாக்கு.
எண்ணூத்தம்பது பிரிந்தாவா?
அவன் அங்க நிக்கிறாயா?
எண்ணூத்தம்பது ரூபா பிரிந்தா.
எவன் இருந்தா நமக்கு என்னடா?
வேலை வாங்கணும். என்ன எவ்வளவு நேரம் போன் பண்றது?
ஆ, எண்ணூத்தி ஐம்பது பிருந்தா.
சித்திக்கு இதான் லாஸ்ட் இல்லமா?
ஆமா, கேளுங்க, நானூறு ரூபாங்க, நானூறு ரூபா, நானூத்தி பத்து, நானூத்தி இருபது, நானூத்தி இருபது ரூபா, நானூத்தி இருபது, நானூத்தி இருபது, நானூத்தி நானூறு ரூபா. மணி மணி. ஆமா
ஏ வர மாப்பிள்ள பாரு பாப்பா.
மாமா, பெரிய வேலை கூட்டிட்டு போயிருக்காங்க.
நானூறுவா மணி.
ஆமா,
ஏன்டா நடத்துல
கேளுங்க, ஐநூறு ரூபாய்ங்க, ஐநூறு ரூபா, ஐநூத்தி பத்து, ஐநூத்தி இருபது, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி அறுபது, ஐநூத்தி எழுபது, ஐநூத்தி தொண்ணூறு, அறநூறு, அறுநூத்தி பத்து, அறுநூத்தி இருபது, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி அறுபது, ஐநூத்தி எழுபது, அறுநூத்தி எழுபது, ஐநூத்தி எண்பது, தொண்ணூறு, எழுநூறு, எழுநூத்தி பத்து, எழுநூத்தி இருபது, எழுநூத்தி இருபது.
கொண்டாப்பா.
யார் போடுறது?
ரேந்து மாப்பிள்ளை எடுங்க மாப்பிள்ளை.
எவ்வளோ?
எழுநூறு இருக்க மாப்பிள்ளை,
கேட்ட அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு எழுதி கொண்டு போய் பாரு.
எழுநூறு இருக்க மாப்பிள்ளைக்கு. இந்த இதான் நம்ம தெரிஞ்ச ரேந்து, நம்ம ரேந்து
புது மாப்பிள்ளையா? எழுநூறுவாயா?
புது மாப்பிள்ளையா?
எழுநூறுடா.
ஆ, எழுநூறு. கேளுங்க, முன்னூத்தி ஐம்பது ரூபாங்க, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி எழுபது, முன்னூத்தி எண்பது, முன்னூத்தி தொண்ணூறு, நானூறு, நானூறு ஆசாரி மகாலிங்க.
அதுக்கு நேரம் வந்துட்டாலும் நீங்க வந்து
எவ்வளோ?
என்னம்மா?
நானூறுவாயா?
ஆமா, சாக்குடுங்க அக்கா, சாக்குடுங்க.
மகாலிங்க தானே?
ஆமா ஆமா,
அதனால இந்த
வாமச்சான்.
அம்மா பின்னாடி வந்துடணும்.
மகாலிங்கம் போட்டது.
ஆ,
அடுத்து போட அவ்வளோதான், மூணாயிரம். எவ்வளோ? ரெண்டாயிரத்தி
கேளுங்க, எழுபது ரூபாய்ங்க, எழுபது ரூபா, எழுபது. அண்ணா வாங்க, பேச சொல்லுண்ணே, பேச சொல்லுண்ணே. எழுபது ரூபா வீராசாமி.
எழுபது ரூபா வீராசாமி.
போடு போடு சாவலு.
அது யார் போடுறது? போடுங்க போடுங்க. அது சாகுல நினைக்கிறீங்க. போடுங்க போடுங்க.
போடுற சாவலா?
ஆமா ஆமா, பச்சை இறாலு உயிர் இறாலு பார்த்துக்கிறங்க.
மூணு மூணு ஏழா?
குறைச்சே கூறுறேன். கேளுங்க, அறுநூறுவாளுக்கு அறுநூறுவா, அறுநூத்தி பத்து, அறுநூத்தி இருபது, அறுநூத்தி முப்பது, அறுநூத்தி நாற்பது, அறுநூத்தி நாற்பது, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி அறுபது, அறுநூத்தி அறுபது, அறுநூத்தி எழுபது, அறுநூத்தி எழுபது ரூபா, அறுநூத்தி எழுபது, அறுநூத்தி எழுபது ரூபா, அறுநூத்தி எழுபது, அறுநூத்தி
பச்சை கலியாக்கா முடிஞ்சா முடிஞ்சா வாங்கிட்டு போயிருங்க.
ஐயப்பா ஐயப்பா.
எண்பது, அறுநூத்தி தொண்ணூறு, எழுநூறுவா நீங்க வாங்கினேன்.
எவ்வளவு?
அண்ணா பேர் என்ன? ராசு ரொக்கம் எழுநூறு.
காசு ரொக்கம் எவ்வளோ? எவ்வளோ?
அண்ணா கொஞ்சம் முன்னாடி வாங்கினேன். எழுநூறுவா ராசு ரொக்கம்.
எழுநூறுவா
இதா
காசு ரொக்கம். யார் போடுறா அடுத்து?
அடுத்து இந்த தான் கேளுங்க, நூறு ரூபாய்ங்க, நூறு ரூபா, நூத்தி பத்து, நூத்தி இருபது, நூத்தி இருபது, நூத்தி முப்பது, நூத்தி நாற்பது, நூத்தி ஐம்பது வாங்கினேன்.
பிரபு நூத்தம்பது பிரபு.
எவ்வளோ எவ்வளோ எவ்வளோ?
நூத்தி ஐம்பது.
நூற்றி ஐம்பதுண்ணே.
அடுத்து யாரு? அடுத்து கமர் வந்து இருக்கா?
எவ்வளோ எவ்வளோ கமலா?
கேளுங்க, எண்ணூறு ரூபாய்ங்க, எண்ணூறு ரூபாய், எண்ணூத்தி பத்து, எண்ணூத்தி இருபது, எண்ணூத்தி இருபது, எண்ணூத்தி முப்பது, எண்ணூத்தி முப்பது, எண்ணூத்தி முப்பது ரூபா, எண்ணூறு ரூபாய்ங்க, எண்ணூறு ரூபா, எண்ணூறு, எழுநூறு ரூபா, எழுநூறு.
நானூத்தம்பது.
கேளுங்க, எழுநூத்தி ஐம்பது ரூபா, எழுநூத்தி ஐம்பது ரூபா, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி ஐம்பது ரூபா, எழுநூத்தி ஐம்பது. கேளுங்க, எழுநூறு ரூபா, எழுநூறு ரூபா, எழுநூத்தி பத்து, எழுநூத்தி இருபது, எழுநூத்தி நாற்பது, எழுநூத்தி ஐம்பது.
வாங்குறா என்ன இல்லை.
தம்பிங்க வாங்க. வாங்க தம்பி.
நண்டு அள்ளிப்பிட்டியா பண்ணி மருந்து நண்டு அள்ளிட்டு.
பேசுங்க.
என்ன மீன்? மீனா பைக் இருக்கு. என்ன மீன்?